பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதரர்களே, மாணவர்களே மற்றும் இங்கு கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சங்கையான ஜும்மா தினத்திலே ஜும்மா தொழுகையை தொடர்ந்து ஒரு விசேடமான ஒரு முன்மாதிரியான ஒரு நிகழ்வு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில் வெளியாகிய கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையிலே நமது ஊரைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு மாணவர்கள் அதிவிசேட சித்திகளை பெற்று, அதாவது ஒன்பது பாடங்களிலும் ஒன்பது ஏ சித்திகளை பெற்று சாதனை புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய இந்த அடைவு, இந்த வெற்றி என்பது அவர்களுடைய தனிப்பட்ட ஒரு அடைவாக மட்டுமில்லாது எமது சமூகத்திற்கான ஒரு அடைவாகவும் வெற்றியாகவும் இருக்கிறது. அதனால் எங்களுடைய அந்த ஊரினுடைய தலைமை பள்ளிவாசலாக இருக்கிற கல்முனை மஹீதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் நம்பிக்கையாளர் சபையினால் இந்த மாணவர்களுடைய இந்த முயற்சியையும் அவர்களுடைய வெற்றியையும் அவர்களுக்கு பெற்றோர்கள் வழங்கிய ஆதரவினையும் அதே மாதிரி ஆசிரியர்கள், பாடசாலை அதிபர்கள் வழங்கிய பங்களிப்பையும் மதிப்பளித்து கௌரவிக்கும் முகமாக இன்றைய இந்த ஜும்மா தொழுகையை தொடர்ந்து ஒரு விசேட ஒரு கௌரவிப்பு நிகழ்வை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த நிகழ்வின் நோக்கமானது இந்த அடைவை, வெற்றியை, சாதனை புரிந்த மாணவர்களுடைய முயற்சியை அங்கீகரித்து கௌரவப்படுத்துவதோடு கல்வியினுடைய முக்கியத்துவத்தையும் அதே மாதிரி எதிர்கால மாணவர்கள், எதிர்கால இளைஞர்கள் அவர்களுடைய அவர்களுடைய கல்வி குறித்தான ஊக்கப்படுத்துவதற்காகவும் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் ஒரு ஊரினுடைய ஒரு பள்ளிவாசல், தலைமை பள்ளிவாசலில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்வதானது பள்ளிவாசல் என்பது வெறுமனே ஒரு தொழுகைக்கான இடமாக மட்டுமல்லாது நம்முடைய சமூகத்தினுடைய சமூக நல மத்திய நிலையமாக இயங்க வேண்டும் என்பது நமக்கு மார்க்கம் காட்டி தருகிற ஒரு வழிமுறை. அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய இந்த நம்பிக்கையாளர் சபையினாலே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய ஜமாத்தார்கள், ஊரவர்கள், மஹல்லாவாசிகள், மாணவர்களுடைய பெற்றோர்கள் அனைவரும் சற்று நேரம் இருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்து இந்த கௌரவத்திலே பங்களிப்பு செய்யுமாறு வேண்டுகிறோம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த நிகழ்வுக்கு நுழையலாம். இதிலே நாங்கள் முதற்கட்டமாக எங்களுடைய பள்ளிவாசலுடைய நம்பிக்கையாளர்கள் சபை தலைவர் அல்ஹாஜ் எம் ஐ அப்துல் அசீஸ் அவர்களையும் இதர சகல நிர்வாகிகளையும் சற்று முன்னுக்கு வருமாறு அழைக்கிறோம்.
இந்த முறை நம்மளுடைய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சையிலே மொத்தம் இருபத்தி ரெண்டு மாணவர்கள் ஒன்பது ஏ சித்தியை பெற்றிருக்கிறார்கள். அதிலே கல்முனை சாஹிரா கல்லூரியிலே இருந்து ஐந்து மாணவர்களும், மஹ்மூத் மகளிர் கல்லூரியிலே இருந்து பனிரெண்டு மாணவிகளும், அதே மாதிரி கார்மெல் ஃபட்டிமா கல்லூரியிலிருந்து ஒரு மாணவியும், அல்பிஷ்பா மகா வித்தியாலயத்திலே இருந்து இரண்டு மாணவிகளும், அல்பஹரியா மகா வித்தியாலயத்திலே இருந்து ஒரு மாணவியும், அதே மாதிரி இஸ்லாமாபாத்தை சேர்ந்த மாணவன் ஒருவருமாக மொத்தமாக இருபத்தி ரெண்டு மாணவர்கள் இந்த முறை விசேட சித்திகளை பெற்றிருக்கிறார்கள். இதிலே ஆண்கள் அந்த மாணவர்கள் சார்பில் அந்த மாணவர்களோடு அவர்களுடைய தந்தை அல்லது பாதுகாவலரை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அவர்களுடைய பெயர்கள் கூப்பிடப்படும் போது அந்த மாணவர்களோடு சேர்த்து அவருடைய தகப்பன்மாரும் முன்னுக்கு வந்து இந்த நினைவு சின்னத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி பெண் மாணவிகள் சார்பில் அவங்களுடைய தகப்பன்மார்கள் அல்லது பாதுகாவலர்களை நாங்கள் அழைத்திருக்கிறோம். அந்த பெண் மாணவிகள பெயர்கள் உச்சரிக்க கூப்பிடப்படும் போது அந்த மாணவியினுடைய தகப்பன் அல்லது பாதுகாவலர் வந்து இந்த கௌரவத்தை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகிறோம். நிகழ்விலே முதலாவது அம்சமாக சாயிரா கல்லூரியிலே இருந்து முகமது சல்மான் முஃப்தி முகமது அவர்களை அழைக்கிறோம். முகமது சல்மான் முஃப்தி அவர்கள் இதனை இந்த கௌரவத்தை வழங்க இருக்கிறார் எங்கள் நம்பிக்கையாளர் சபையினுடைய தலைவர் அல்ஹாஜ் எம் ஐ அப்துல் அசீஸ் அவர்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்ததாக மொஹைதீன் முகமது ஆஷிஃப் அவர்களை அழைக்கிறோம். இந்த கௌரவத்தை வழங்குவதற்காக எங்களுடைய பிரதி தலைவர் சங்கைக்குரிய மௌலவி ஏ ஆர் சஃபா முகமது அவர்களை வழங்குமாறு அழைக்கிறோம். அடுத்ததாக இந்த கௌரவிப்பை வழங்குவதற்காக சங்கைக்குரிய மௌலானா மௌலவி எங்களுடைய மஷூரா தங்கள் அவர்களை அழைக்கிறோம். மாணவர் நௌஃபர் முகமது அன்சாப் அவர்களை அழைக்கிறோம்.
ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக அப்துல் ஹமீத் முகமது ஆசிஃப் இவர்களுக்கான நினைவுச்சின்னத்தை தங்கள் வாப்பா அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அடுத்ததாக சகாஃப் முகமது சஜீர். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக கார்மல் ஃபட்டுமா கல்லூரியைச் சேர்ந்த முகமது ஹில்மி ஜீனத் அனம் அவர்கள் சார்பில் அவர்களுடைய தந்தை டாக்டர் ஃபலீலுடீன் முகமது ஹில்மி அவர்களை அழைக்கிறோம். இந்த நினைவு சின்னத்தை பிறை தலைவர் சங்கைக்குரிய மௌலவி ஏ ஆர் சஃபா முகமது அவர்கள் வழங்கி வைப்பார்கள். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக அல்மிஷ்பா மகாவித்தியாலயத்தை சேர்ந்த முகமது நஃபீர் ஃபாத்திமா சிஹா ஹவுசர் அவர்கள் சார்பில் அவருடைய தந்தையார் சுலைமான் அப்பே முகமது நஃபீர் அவர்களை அழைக்கிறோம். இவர்களுக்கான நினைவு சின்னத்தை எங்களுடைய உப செயலாளர் அமீர் அலி சார் அவர்கள் வழங்கி வைப்பார். ஜசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக அமீர் சம்ரோத் கணம் என் மாணவியினுடைய சார்பிலே மீரா சாஹிப் அமீர் அவர்களை அழைக்கிறோம். இந்த நினைவு படிகத்தை வழங்க இருக்கிறார் எங்களுடைய உப பொருளாளர் எம் எஸ் எம் சர்ஜுன் அவர்கள்.
ஜிசாக்குமுல்லாஹ். அடுத்ததாக அல்பஹரியா மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவி ரிஃபானுதீன் ஃபாத்திமா மின்னா மெஹ்னத் அவர்கள் சார்பில் அவருடைய தந்தையார் தம்பிக்கண்டு ரிஃபானுதீன் அவர்களை அழைக்கிறோம். இ- இதை வழங்க இருக்கிறார் எங்களுடைய நிர்வாக முகாமையாளர் ஏஎல்எம் ஹனிஃபா ஹாஜி அவர்கள். ஜிசாக்குமுல்லா ஹைர். அடுத்ததாக மஹ்மூத் மகளிர் அஹ், கல்லூரியைச் சேர்ந்த மாணவி இஷாக் ஃபாத்திமா மரிஹா அவர்களுடைய சார்பில் அவருடைய தந்தையார் டாக்டர் முகமது யூசுப் இஷாக் அவர்களை அழைக்கிறோம். இதனை அஹ், வழங்க இருக்கிறார் அஹ், எங்களுடைய நம்பிக்கையாளர் சபையின் கௌரவ உறுப்பினர் யுஎல் ஜமாலின் அவர்கள். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக முகமது அஸ்மி ஹயன் ஷிதா அவர்களுடைய சார்பில் அவருடைய தகப்பனார் முகமது அஸ்மி அவர்களை அழைக்கிறோம். இந்த நினைவு படிகத்தை வழங்க இருக்கிறார் எங்களுடைய நிர்வாக சபையின் கௌரவ உறுப்பினர் எஸ்ஹெச்எம் ஹனீஃபா அவர்கள். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக எம் எம் ஃபாத்திமா தனா அவர்கள் சார்பில் அவருடைய தந்தையார் முகமது முபாரக் அவர்களை அழைக்கிறோம். இதனை அஹ், வழங்க இருக்கிறார் எங்களுடைய நிர்வாக சபையின் கௌரவ உறுப்பினர் எஸ் எல் எம் நஹீர் அவர்கள். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக முகமது ராஃபிக் ஃபாத்திமா மெஹ்னா சதா அவருடைய சார்பில் அவருடைய தகப்பனார் மீரா சாஹிப் முகமது ராஃபிக் அவர்களை அழைக்கிறோம். இதை வழங்க எங்களுடைய அஹ், நம்பிக்கை சபையின் கௌரவ உறுப்பினர் ரிஷாத் ஷரீஃப் அவர்களை அழைக்கிறோம். ஜிசாக்முல்லா ஹைர். அடுத்ததாக மாணவி சன்சீர் ஃபாத்திமா ஷபீன் அவர்கள் சார்பில் அவருடைய அஹ், தகப்பனார் பத்ருஷலாம் சன்சீர் அவர்களை அழைக்கிறோம். இதனை வழங்குறது வழங்குவதற்காக எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ஏ எம் ஹனிஃபா ஹாஜி அவர்களை அழைக்கிறோம்.
ஜிஷாக்முல்லாஹிர். அடுத்ததாக ரஃபாயிதீன் ஃபாத்திமா அஃப்ரஹா அவர்கள் சார்பில் அவருடைய தகப்பனார் அப்துல் மஜீத் ரஃபாயிதீன் அவர்களை அழைக்கிறோம். இதனை எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ரியால் அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அடுத்ததாக ஹிதாயத்துல்லா ஃபாத்திமா இங்கா எனும் மாணவி சார்பில் முகமது யூசுப் ஹிதாயத்துல்லா என்பவரை அழைக்கிறோம். இதனை எங்களுடைய தங்கள் வாப்பா அவர்கள் வழங்கி வைப்பார்கள். அடுத்ததாக முகமது நௌஷாத் ஃபாத்திமா ஃபைஹுல் இனா என்ற மாணவியின் சார்பில் அவருடைய தகப்பனார் அலியார் முகமது நௌஷாத் அவர்களை அழைக்கிறோம். அவருடைய தங்கள் வாப்பா அவர்கள் வழங்கி வைப்பார்கள். ஜிசாக் முல்லாஹிர். அடுத்ததாக முகமது யாசிர் அரஃபாத் ஃபாத்திமா அம்னா அரஃபாத் என்ற மாணவி சார்பிலே முகமது ஹுசைன் முகமது யாசிர் அரஃபாத் அவர்களை அழைக்கிறோம். ஜிசாக் முல்லாஹிர். அடுத்ததாக முகமது அலிகான் ஃபாத்திமா சஃப்கானா அவருடைய தந்தையார் சையத் முகமது அலிகான் அவர்களை அழைக்கிறோம். ஜிசாக் முல்லாஹிர். அடுத்ததாக ஜமீல் ஃபாத்திமா இமாதா மாணவி சார்பிலே அகமது லப்பை ஜமீல் அவர்களை அழைக்கிறோம்.
அடுத்ததாக அப்துல் ரஹீம் ஜீனத் ஹிஃபா எனும் மாணவி மாணவி சார்பிலே மீரா லெப்பை அப்துல் ரஹீம் அவர்களை அழைக்கிறோம். ஜிசாக் முலாயர். அடுத்ததாக இஸ்லாமாபாத் முஸ்லிம் மகா வித்தியாலயத்தைச் சேர்ந்த மாணவன் அஸ்மீர் முகமது ஷஹீத் அவர்களை அழைக்கிறோம். குறித்த மாணவனுடைய தகப்பனார் பரீட்சைக்கு மூன்று நாட்களுக்கு முன்பு காலமாயிருந்த நிலையிலும் அவர் பரீட்சைக்கு தோற்றி ஒன்பது ஏ சித்திகளை பெற்றிருந்தார். ஆனால் இன்று அவர் வர முடியாத காரணம் இஸ்லாமாபாத் பள்ளிவாசலிலே ஒரு ஏற்பாடு ஒன்று பண்ணப்பட்டிருந்ததனால் அவர் காலதாமதமாய் வாருன்னு சொல்லியிருந்தால் நான் இன்னமும் வந்ததாக தெரியவில்லை. அப்போ இத்தோடு இருபத்தி ரெண்டு மாணவர்களுக்குமான கௌரவிப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இதை எதிர்வரும் காலத்தில் எங்களுடைய நம்பிக்கையாளர் சபையினாலே கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகள், அதே போன்று விசேட துறைகளிலே நம்மளுடைய ஊரிலிருந்து பிரகாசிக்கிறவர்களை இந்த பள்ளிவாசல் ஜும்மா மஜ்லிஸிலே கௌரவிக்கிற ஒரு தீர்மானங்கள் இருக்கிறது. இதனூடாக நம்மளுடைய மாணவர்களுடைய கல்வி இதர தொழில்சார் துறைகளிலே அவர்களை ஊக்கப்படுத்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த நிகழ்விலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி செலுத்துவதோடு ஒரு விசேட துவா பிரார்த்தனையோடு இந்த நிகழ்வை, இந்த மஜ்லிஸை நாங்கள் நிறைவு செய்யலாம். இதற்காக அழைக்கிறோம் கௌரவ எங்களுடைய பிரதி தலைவர் சங்கைக்குரிய மௌலவி ஏ ஆர் சஃபா முகமது நஜாய் அவர்களை.
آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا وعفو عنا يا كريم يا رحيم يا الله. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه بارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. நாயனே யா அல்லாஹ், எம் குற்றங்குறைகளை மன்னிப்பாயாக. நாயனே யா அல்லாஹ், எங்களுடைய ஊரிலே நிறைவான கல்வி ஞானம் பெற்ற இளைஞர் சமுதாயத்தை எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக.
நாயனே யா அல்லாஹ், ஆண்களிலும் பெண்களிலும் எங்களுடைய மக்களிலே அறிவு ஞானம் கல்வி ஞானம் பெற்ற மக்களை தருவாயாக. இந்த ஊரினுடைய முன்னேற்றத்திற்காக படித்த பட்டதாரிகளை அதிகம் எங்களுடைய மக்களுக்கு தந்தருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இந்த இடத்திலே எந்தெந்த மாணவ மாணவிகள் எல்லாம் சங்கையாக கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றார்களோ, எந்தெந்த பெற்றோர்கள் எல்லாம் கௌரவப்படுத்தப்பட்டிருக்கின்றார்களோ, யா அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவான பரக்கத்தை செய்வாயாக. ஞாபக சக்தியையும் அறிவு ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்தருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இன்னும் பல முன்னேற்றங்களை அடையக்கூடிய மக்களாக எங்களுடைய ஊர் மக்களை ஆக்கி அருள் புரிவாயாக. பாடசாலையிலே இதற்காக அயராது பாடுபட்டிருக்கின்ற அதிபர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியைகள் அனைவர்களுக்கும் யா அல்லாஹ் நிறைவான பரக்கத்தை செய்வாயாக. இன்னும் மென்மேலும் நம்முடைய மாணவ செல்வங்கள் நிறைவான சித்தியை அடைவதற்காக அவர்களுக்கு நிறைவான ஞானத்தையும் அறிவையும் ஞாபக சக்தியையும் திறமையும் கொடுத்தருள் புரிவாயாக. எதிர்காலத்தில் இந்த ஊரினுடைய ஒளி விளக்குகளாக அவர்கள் சமுதாயத்திலே மலர்வதற்கும் ஒளிர்வதற்கும் கிருபை செய்வாயாக. நாயனே யா அல்லாஹ், இந்த இடத்திலே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊக்கத்தை மென்மேலும் அதிகரிக்க செய்து யா அல்லாஹ் எதிர்காலத்தில் இதைவிட மிகப்பெரிய சிறந்த பெறுபேறுகளை அவர்கள் பெறுவதற்கு கிருபை செய்வாயாக. இந்த ஊருடைய கல்விமான்களாக இந்த ஊரை ஆளக்கூடிய தலைவர்களாக அவர்கள் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவாயாக. நாயனே யா அல்லாஹ், இதற்காக ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து சகோதரர்களுக்கு நன்மை அருள்வாயாக. நாயனே யா அல்லாஹ், இதற்கான ஏற்பாடுகளை செய்த நிர்வாகிகள் மற்றும் ஊர் பிரமுகர்கள் அனைவருக்கும் கிருபை செய்வாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். ரப்பனா ரப்பி இர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி لا صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم. سلام.